இராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்ட தமது பூமியை விடுவிக்குமாறு கோரி முல்லைத்தீவு கேப்பாப்புலவு பிரதேச மக்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர்.
இராணுவத்தினால் கையகப்படுத்தப்பட்ட தமது பூமியை விடுவிக்குமாறு கோரிய முல்லைத்தீவு கேப்பாப்புலவு பிரதேச மக்களினால் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தமது பூர்வீக நிலங்களை வழங்கவும் மாதிரி கிராமம் வேண்டாம், தமது நிலங்களை வேண்டும் என்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் பதாதைகளை ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்களுக்கு எங்களோட சொந்த இடம் தான் தேவை. எங்களுக்கு இந்த மாதிரி கிராமம் வேண்டாம். இதுக்குள்ள இருந்து நாங்கள் படாத இன்னல்கள் இல்லை. தண்ணி குடிக்க தண்ணி இல்லை, ரோடு ஒரு சீரான ரோடு இல்லை, போற வேணாம் பயண வசதி ஒன்றும் இல்லை, சாப்பிட சாப்பிட்றதுக்கே வழி இல்லை. எங்களோட காணிகளுக்கு போறதுக்கே இடம் இல்லை. நாங்கள் எட்டு வருஷமா படுற இன்னல் கடவுளுக்கு தான் தெரியும்.
யுத்தம் முடிந்து சுமாராக ஏழு ஆண்டுகள் ஆகிவிட்டது. நாங்கள் இன்னமும் அகதி வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாரும் சந்தோஷமாக தங்களோட பூர்வீகமான காணிகள்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் மட்டும் என்ன கொடுமை செய்யப்பட்டோம்? இதுக்கு எங்களுக்கு சரியான ஒரு முடிவு இல்லை என்றால் நாங்கள் இந்த கேப்பாப்புலவு சந்தியில நாங்கள் உண்ணாவிரதம் இருந்து சாகிறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனாவினுடைய காலத்திலே வழங்கப்பட்ட சொர்ண பூமி உறுதி, இந்த உறுதி பூர்வீகமான மக்கள் வாழ்ந்ததில்லை என்பதை எடுத்துக்காட்ட முடியாது. ஆகவே பூர்வீகமாக இருந்த அந்த மக்களுடைய உறுதிகள் அவரிடத்தில் கையிலே இருக்கின்றன. இந்த நல்லாட்சியிலே நாங்கள் பல தடவை சென்று கேட்டிருக்கின்றோம். கொடூர ஆட்சியிலே நாங்கள் ஆயிரத்தி ஐம்பது ஏக்கரை பெற்றிருக்கின்றோம். நல்லாட்சியிலே ஒரு துண்டு நிலம் கூட எம்மால் பெற முடியவில்லை.
இராணுவத்தினரால் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கால காலப்பகுதியில் ஆக்கிரமிக்கப்பட்ட பிறகு அவர்கள் அந்த இடங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள். வெளியேற்றப்பட்டு அவர்கள் தொடர்ந்து அகதி முகாம்களில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்கள் சொந்த இடங்களில் மீள குடியமர்றதுக்கு அனுமதிக்கப்பட இல்லை. இன்றைக்கு அவர்களை கொண்டு போய் ஒரு கால் ஏக்கர் நிலத்துக்குள்ள விட்டு அவர்களை வந்து முடக்கி அவர்களை சொந்தமாக ஒரு விவசாயம் செய்ய விடாமல், கால்நடை வளர்க்க விடாமல், அவர்களை கூலி தொழிலாளர்களாக மாற்றி அடிமைகளாக மாற்றி அந்த மக்களை வந்து ஒரு சொல்ல முடியாத ஒரு அவலத்துக்குள்ள வந்து இந்த அரசாங்கம் தள்ளிவிட்டு இருக்குது. ஆனால் இந்த கேப்பாப்பிலவு வந்து நல்லாட்சி வந்து இன்றைக்கு ஒரு வருடம் கடந்திருக்கிறது. ஆனால் ஒரு வருடம் ஆகியும் வந்து இந்த மக்கள் சொந்த இடங்களுக்கு போக முடியவில்லை. அவர்கள் மாட்டுக்காணிகள் கடந்த கால பகுதியிலே ராஜபக்சவின் கொடுங்கோல் ஆட்சியிலே அவர்கள் அந்த மாட்டுக்காணிகளை ஏற்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்குள்ளே துப்பாக்கி முனையில தள்ளப்பட்டிருந்தார்கள். சொந்த இடங்களில் மீள குடியமர்த்தப்பட வேண்டும். இந்த இங்கே ஆக்கிரமித்து நிலை கொண்டிருக்கிற இந்த ராணுவம் வடக்கு கிழக்கிலிருந்து முழுமையாக வெளியேற வேண்டும்.
கேப்பாப்புலவு ராணுவ முகாமிற்கு முன்னால் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் tamil தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் எஸ் கஜேந்திரன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஆர்ப்பாட்டக்காரர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.